புத்தியை காண்பித்த ரங்கராஜ் பாண்டே. ரங்கராஜ் பாண்டே அவர்கள் நடத்தும் சாணக்யா சேனலில் ஒரு கார்ட்டூன் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த கார்ட்டூனில் மௌனராகம் அப்படின்னு போட்டு தலைவர் Rajinikanth அவர்கள் உட்பட சில நடிகர்களோட கார்ட்டூனை வரைஞ்சி இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்துக்கு எல்லாருமே மௌனமாக இருக்காங்க அப்படிங்கிறது மாதிரி அவங்க வந்து ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த விஷயம் வந்து பாண்டே அவர்களுக்கு தெரிஞ்சு தான் வந்திருக்கா அல்லது அவருக்கு தெரியாதா அப்படிங்கிறது தெரில. இருந்தாலும் அவருடைய சேனலில் இந்த மாதிரி, அதுவும் தலைவர் Rajinikanth அவர்களுடைய கார்ட்டூன் வரைய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வியாக எழுது. இந்த பிரச்சனை வரும்போது அதை பற்றி பேசி பரபரப்பை கிளப்பி அரசியல் லாபத்துக்காக நிறைய பேர் பேசுகிறாங்க. அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு மத்தியில் ஒவ்வொரு மேடையிலையும் குடிப்பழக்கத்தை பற்றியும் புகைப்பழக்கத்தை பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து தலைவர் பேசிகிட்டே தான் இருக்காங்க. அதை விட்டுருங்க, நான் அடிபட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. அதெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியலையாமா? அந்த பிரச்சனை வரும்போது பரபரப்பாக அதை பற்றி பேசி அதில் கொஞ்சம் நம்ம ஆதாயம் தேடலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு அவர் என்ன அரசியல்வாதியா? தலைவர் வந்து எப்போவுமே மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசுலேருந்து நினைக்கிறவர். அதனால தான் அவர் வந்து ஒவ்வொரு மேடையிலையும் அந்த குடிப்பழக்கத்தை பற்றி அவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாரு. அதெல்லாம் தெரியாமல் இங்கே வந்துட்டு தலைவர் வந்து மௌனம் காக்கிறாரு, அவர் எதுவும் பேசலை அப்படிங்கிற மாதிரி செய்தி வெளியிடுறதெல்லாம் ஏற்புடையதே அல்ல. இது மற்ற நடிகர்களுக்கு என்னவோ, ஏன்னா அவங்க வந்து அரசியலுக்காக ஒரு கட்சி சார்ந்து பேசுவாங்க. தலைவர் வந்து அப்படி கிடையாது. அவர் அன்றிலிருந்து இன்று வரையும் மக்களுக்கு எது நல்லதோ அதை பற்றி தான் பேசியிருக்காரு. எல்லாரும் பேசுகிறாங்க, அதனால் நம்மளும் பேசுவோம் அப்படின்னு தலைவர் என்றைக்குமே பேசினது கிடையாது. நிறைய விஷயங்கள் அது மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். எல்லாரும் ஒரு மாதிரி போகிறாங்க, நம்மளும் அந்த மாதிரி போயிட்டால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் பேசுவாங்க. ஆனால் தலைவர் என்றைக்குமே உண்மையை மட்டும்தான் பேசியிருக்காரு. அதனால் நிறைய கெட்ட பெயரும் கூட தலைவருக்கு வந்திருக்கு. உதாரணத்துக்கு அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் பிரச்சனையின் போது சமூக விரோதிகள் உள்நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு வந்து ஏகப்பட்ட எதிர்ப்புகள். அரசியல்வாதிகள் எல்லாருமே தலைவர் சொன்ன விஷயத்தை அப்படியே திரித்து போராடின மக்களை எல்லாம் அவர் வந்து சமூக விரோதின்னு சொல்லிட்டாரு அப்படின்லாம் கிளப்பி விட்டாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படிங்கிறது கொஞ்ச நாளைக்கு பிறகு எல்லாருக்குமே தெரிய வந்தது. ஒரு அமைப்பினர் எங்களை மூளை சலவை பண்ணாங்க அப்படின்னு தூத்துக்குடி மக்களே ஒத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி உண்மை என்றைக்குமே வெளியே வராமல் இருக்காது. அதனால தான் தலைவர் வந்து உண்மையை மட்டும் பேசுகிறாங்க. இந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூ வந்து ரொம்பவே வருத்தப்பட வேண்டிய விஷயந்தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. கள்ளச்சாராயமாக இருந்தாலும் சரி, அல்லது இவங்க விற்கிற நல்ல சாராயமாக இருந்தாலும் சரி, எல்லாமே அறவே ஒழிக்கப்பட வேண்டிய விஷயந்தான். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்தே மதுவிலக்கு தான் அப்படின்னு சொல்லி ஜெயித்த கட்சியெல்லாம் மதுவிலக்கை காற்றில் பறக்க விட்டாங்க. அதை பற்றி எந்த ஊடகமும் கேள்வி எழுப்ப மாட்டேங்குது. ஆனால் தலைவர் இந்த விஷயத்துக்கு கருத்து சொல்லலை அப்படின்னு செய்தி வெளியிடுறானுங்க, அதுவும் சாணக்யா சேனலில். தலைவர் இதுக்கு முன்னதாக குடிப்பழக்கம் பற்றி என்னென்ன விஷயம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பழைய பேட்டிகள்லாம் எடுத்து பாருங்கள். அதுக்கப்புறமா இப்படி ஒரு செய்தி வெளியிடுங்க.